அஸ்ஸலாமு அலைக்கும். பெற்றோரை சபிக்காதீர்கள். பெற்றோரை பெரிதும் மதிக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அவர்களின் மனம் நோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது. அவர்களிடம் மிகவும் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். உண்பதற்கு உணவு கொடுக்க வேண்டும், உடுத்துவதற்கு உடை கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி அன்பான பராமரிப்பு என அனைத்தையும் பெற்றோர்களுக்காக ஒவ்வொரு பிள்ளைகளும் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறது. இப்படிப்பட்ட மார்க்கத்தில் உள்ளவர்கள், இப்பேற்பட்ட மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெற்றோர்களை திட்டுகிறார்கள் என்று சொன்னால் இந்த சமுதாயம் ஒழுக்கமற்று போய்விட்டது என்பதற்கு இதைவிட சிறந்த உதாரணத்தை கூறவே முடியாது. அன்றைய காலத்தில் சஹாபாக்கள் தங்களுடைய பெற்றோர்களை இஸ்லாம் எவ்வாறு கூறியதோ அதன்படி கண்ணியப்படுத்தி வாழ்ந்து வந்ததின் காரணமாக அவர்களுக்கு பெற்றோர்களை திட்டுவது என்றால் என்னவென்பது வினோதமாகவே அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. திட்டுவது என்பது, ஏசுவது என்பது அவர்களுக்கு ஒரு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும், திட்டுவது என்றால் என்னவென்பது தெரியாத அளவுக்கு அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களை கண்ணியப்படுத்தி வந்திருக்கிறார்கள். ஒரு மனிதர் தம் தாய் தந்தையரை சபிப்பது பெரும் பாவங்களில் உள்ளதாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது ஒரு சஹாபாக்கள் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மனிதர் தம் தாய் தந்தையரை எவ்வாறு சபிப்பார் என்று கேட்டபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் இன்னொருவருடைய தந்தையை சபிப்பார், ஏசுவார். உடனே அவர் என்ன செய்வார்னா பதிலுக்கு இவருடைய தாயையும் தந்தையும் ஏசுவார். ஆக தம் தாய் தந்தையர் ஏசப்படுவதற்கு இவரே காரணமாகி விடுகிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது புகாரில நாம 5973வது ஹதீஸாக பார்க்க முடிகிறது. பிறருடைய பெற்றோர்களை திட்டினால், நாம மற்றவங்களுடைய பெற்றோரை திட்டினால் அதுவே நாம நமது பெற்றோரை திட்டுவது போலாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை கூட, இப்படிப்பட்ட ஒரு செயலை கூட ஒரு முஸ்லீம் செய்துவிடக்கூடாது. பிறர் நம்முடைய பெற்றோரை திட்டுவதற்கு எந்த வகையிலும் நாம் ஒரு காரணமாக, காரணியாக இருந்துவிடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் வாயிலாக நமக்கு தெரிவிக்கிறார்கள். ஆனால் இன்றைய நடைமுறையில் இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு நேரடியாகவே முகத்துக்கு முகம் பார்த்து தமது பெற்றோரை திட்டக்கூடிய அவல நிலையை நமது இஸ்லாமிய சமூகத்தினரிடம் நாம் பார்க்க முடிகிறது. பெற்றோரை திட்டுவது என்பது இஸ்லாமியர்களின் கலாச்சாரம் அல்ல, அது முஸ்லிம்களுடைய பண்பாடும் அல்ல.
பெற்றோரை திட்டுவதை ஒரு சாதாரண விஷயமாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை இறைவன் எவ்வாறு பார்க்கிறான் தெரியுமா? இறைவன் எவ்வாறு பார்க்கிறான் என்பதை பின் வரக்கூடிய செய்தியில் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிடம் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஏதேனும் ஒரு விஷயத்தை ரகசியமாக சொன்னார்களா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் அனைவருக்கும் பொதுவாக சொல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் எங்களிடம் தனிப்பட்ட முறையில் ரகசியமாக சொல்லவில்லை, இதோ இந்த வாளுரையில் இருப்பதை தவிர என்று கூறிவிட்டு ஒரு ஏட்டை எடுத்து படிக்கிறார்கள். அந்த ஏட்டில் என்ன எழுதியிருக்கிறது தெரியுமா? அல்லாஹ் அல்லாத மற்றவர் பெயரில் பிராணியை அறுத்தவனை அல்லாஹ் சபிக்கிறான். பூமியின் அடையாள சின்னங்களை திருடியவனை அல்லாஹ் சபிக்கிறான். தன் தந்தையை சபித்தவனையும் அல்லாஹ் சபிக்கிறான். மேலும் மார்க்கத்தில் இல்லாத புதுமைகளை மார்க்கத்தின் பெயரால் ஏற்படுத்தியவனுக்கு அடைக்கலம் அளித்தவனையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்பதாக அந்த ஏட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. இது முஸ்லிமில் 4003வது ஹதீஸாக நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு பெரும்பாலான முஸ்லிம்கள், அதிகப்படியான முஸ்லிம்கள் தன்னுடைய தந்தையை, அதாவது தன்னுடைய வாப்பாவை, அத்தாவை யாருமே அதிகமாக திட்ட மாட்டார்கள். ஆனால் இது எல்லாவற்றுக்கும் சேர்த்தாற் போல தன்னுடைய தாயை என்ன செய்வாங்க அப்படின்னா திட்டி தீர்த்து விடுவார்கள். ஏனென்றால் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் தாய் என்பவள் இலக்காரமாகத்தான் தெரிகிறாள். ஏனென்றால் தாராளமாக யார் பாசத்தை கொட்டுகிறார்களோ அவர்கள் எப்பொழுதுமே இலக்காரமாகத்தான் தெரிவார்கள். இதையெல்லாம் தாண்டி சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் தமது மனைவியின் பேச்சை கேட்டு குறிப்பிட்ட பிரச்சனையில் முழுவதுமாக மனைவி சொல்லே மந்திரம் என்பது போல செயல்பட்டு தன்னுடைய தாயை திட்டுவதை நாம் பார்க்கிறோம். இது முற்றிலும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு காரியம். இது போன்ற காரியத்தை ஒரு முஸ்லிம் இனியும் செய்யலாகாது. ஏனெனில் மற்றோரை சபிப்பதும் பெற்றோரை சபிப்பதும் இறைவனுடைய பார்வையில், மற்றோரை சபிப்பதும் பெற்றோரை சபிப்பதும் இறைவனுடைய பார்வையில் ஒன்றல்ல. அது இறைவனின் சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய நாசகாரியம் என்பதை ஒவ்வொரு இஸ்லாமியனும் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோரை சபிப்பது சாதாரண பாவம் அல்ல, அது மிகப்பெரிய பாவம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஆகவே அன்பிற்கினியவர்களே, நாம் வாழ்கின்ற காலம் வரை, நம்முடைய பெற்றோர் நம்மளோடு இருக்கின்ற வரைக்கும் அவர்களை நாம் கண்ணியமான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக, அவர்களை நம்ம பெருமைப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.